வாசஸ்தலம்னா என்ன? அவரோட ப்ரேயர் பண்ணி அவரோட ஆலயம், அவர்கிட்ட போற இடம் தாங்க அது. இப்ப அந்த இடத்துக்கு போகும்போது கூட நமக்கு நிறைய நன்மைகளே நடக்கிறது இல்லை, உண்மையா இல்லையாங்க? இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பிரயாணம் பண்ணாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா எகிப்துல இருந்து கானான் போறாங்க. இந்த போற வழியில நிறைய அதிசயங்கள் நடக்குது, அப்படிதானங்க? ஆண்டவர் என்ன செய்தாரு? ஆஹ் செங்கடலை பிரிச்சு ரெண்டாக பிரித்தாரு, மன்னாவை குடிச்சாரு, கண்மலைந்து தண்ணீர் வந்தது, ரொம்ப அதிசயமா அவங்கள நடத்தி வந்தார், அப்படித்தானங்க? இப்பேற்பட்ட ஒரு தேவனை வந்து அவங்க நம்பவே இல்லைங்க. எப்படி நம்பலன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சோர்வு வந்தோடனே என்ன ஆயிட்டாங்கன்னு வச்சீங்கன்னா, அவங்க இருதயத்துல இருந்து கடவுளை நம்பாதனால அந்த சோர்வு வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, என்னத்தை கடவுள் செய்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவிசுவாச வாழ்க்கைக்கு வந்துட்டாங்கங்க. இப்போ வந்து ஒரு இடத்துக்கு அவங்க வர்றாங்கங்க. வரும்போது என்ன ஆகுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப தாகமா இருக்குது. உடனே மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. ஆமா, எங்களை வனாந்தரத்துல வந்து அலைய விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்கங்க. இப்படி ஒரு ஒரு காரியத்திலையும் கடவுளுக்கு விரோதமா அவங்க பேச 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 என்னாச்சுன்னா, கடவுளுக்கு அவங்க மேல டென்ஷனே ஆயிடுச்சுங்க. ஆனா கடவுளுடைய பிரசன்னம் வந்து அவரோட டென்ஷன் ஆனா அவரோட பிரசன்னத்துல ஜீவன் இருக்குதுங்க. இவங்க இப்படி ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய மனசை நோக பண்ண பண்ண தாங்க அவங்க தோல்வியவே அனுபவிச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எண்ணாகமம் பதினேழுல பதினேழாம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை பா பாருங்களேன். கர்த்தரின் வாசஸ்தலத்தின் கிட்டே வருகிற எவனும் சாகிறான், நாங்கள் எல்லாரும் செத்துத்தான் தீருமோ என்றார்களாம். எப்படிங்க கடவுளோட வாசஸ்தலம் எப்படி அதுல வந்து சாக முடியும்? கடவுளோட பிரசன்ஸ்ல மரணமே கிடையாதேங்க. அப்படிங்கும் போது இவங்க என்ன சொல்றாங்க, கடவுளுடைய வாசஸ்தலத்துக்கிட்ட வர நாங்க எல்லாரும் சாகுறோங்கிறாங்க. ஏன் சாகுறாங்கன்னா, அவங்க நான் இது வரைக்கும் சொன்னேன் பாத்தீங்களா, அவங்களோட முறுமுறுப்புங்க, அவங்களோட அவிசுவாசங்க. கடவுளுடைய வாசஸ்தலம் எப்படிப்பட்டது தெரியுமாங்க? அதே அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா எட்டாவது வசனத்துல போட்டிருக்குங்க. அதுல ஒரு கோலை, அதாவது ஆரோன் வந்து அந்த ஜனங்களுக்கு எட்ட நாளா அவன் தான் என்றன்றைக்கு ஆசாரியன். எட்டனான்னு சொல்ல முடியாது, கிறிஸ்து வர்ற வரைக்கும் அவன் தான் பிரதான ஆசாரியனா, அவனும் அவனோட பிள்ளைகளும் தான் இருப்பாங்கங்கிறத கடவுள் வந்து ப்ரூஃப் பண்ணணும். அதுக்காக என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, சும்மா ஆரோனுடைய கோல்னு ஒரு கம்பை வந்து கடவுளுடைய பிரசனத்துல வச்சுட்டு அடுத்த நாள் போய் பார்த்தா ஒரே நாள் நைட்லங்க அந்த கம்பு என்ன ஆகுச்சு கேட்டீங்கன்னா, அதுக்கு உயிர் வந்து அந்த கம்பு, அதாவது பொதுவாக கம்பு ஆடு மாடு மேய்க்கிறவங்க வச்சிருக்க கம்பை பார்த்திருக்கீங்களா? அது எதுக்கு அவங்க துளிர்க்காதுல்லங்க, அது எரிக்கத்தாங்க ஆகும். சாதாரண கட்டை செத்து போனது. அதுல என்ன ஆச்சுன்னா அது துளிர்த்துச்சாங்க, இலை வந்துச்சாங்க, பூ பூத்துச்சாங்க, காய் காத்துச்சாங்க, பழம் கொடுத்துச்சாங்க. அப்படி ஒரு ஜீவன் வந்து அந்த தேவனுடைய வாசஸ்தலத்துல இருந்துச்சாங்க. ஆனா அந்த எப்படின்னா, ஆரோன் அதை நம்பின நிமித்தம் மோசே கடவுள் ஏதாவது எனக்கு செய்வார் சொல்லி நம்பி மோசே ஆரோன் அந்த கோலை அங்க வச்சது நிமித்தம் தாங்க கடவுள் வந்து எங்க அங்க ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை செய்ய முடிஞ்சிச்சு. ஆனா இந்த இடத்துல பாருங்களேன், இவங்க சாகுறோம்னு சொல்றாங்க, அதே இடம் அங்க ஒருத்தருக்கு ஜீவனா இருக்குது. அப்படிதானங்க. மரித்து போக தள்ள வேண்டிய எரிக்க வேண்டிய அந்த கம்பு என்ன ஆகுச்சுன்னா இப்ப ஒரு ஜீவனுள்ளதாக மாறுச்சு. அதே சமயம் இங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ வர்ற அவிசுவாசிகள் அவங்களுக்கு அது மரணமாச்சுங்க. கடவுள் இன்னைக்கும் கூட கடவுள் இப்ப நீங்க நான் ஆண்டவர் சமூகத்துக்கு பாடுறேன், நான் ரொம்ப பாவம் செய்றேன், நான் அவிசுவாசமா இருக்கேன், அதனால நான் செத்து போவேன் அப்படின்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லைங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கேட்கறது கேட்ட ஆன்சர் உடனே கிடைக்காதுங்க. எப்பன்னா அந்த அவிசுவாசமும் முறுமுறுப்பும் தாங்க. இந்த இஸ்ரவேலர் ஜனங்கள் அவங்ககிட்ட ஏகப்பட்ட அவிசுவாசங்களும் முறுமுறுப்புகளும் இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையில அஹ் ஒரு நன்மை கூட, அதாவது எல்லாருக்கும் காமனா நடக்கிற நன்மை மட்டும்தாங்க அவங்களால அடி அனுபவிக்க முடிஞ்சுச்சு. கடவுள் வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்துக்கு அவங்களால போகவே முடியலங்க. அதே போலதாங்க இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அவிசுவாசம் இருக்கா? இந்த பிரசன்ட்ல சில தோல்விகள் வரும்போது அதை பார்த்து பயப்படாதீங்க. இன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் அப்ப கொஞ்சம் தண்ணிக்கு த தண்ணி அந்த வனாந்தரத்துல தண்ணி கிடைக்காம இருந்திருக்கு. உடனே பயந்து கடவுளத்தை திட்டுறாங்க. ஏன் அதுக்கு உடனே கடவுள்கிட்ட கேட்டுக்கலாமே? அந்த செங்கடல்ல பிரிச்ச தேவனுக்கு எவ்வளவு ஒரு வல்லமை இருக்குதுன்னு அவங்க அதை மறந்துட்டாங்களே. அதை உடனே நினைச்சு நன்றி சொல்லி, ஆண்டவரே எனக்கு இந்த இடத்துல நீங்க என்னோட தாகத்துக்கு உங்களால தண்ணீர் தர முடியும் அப்படின்னு அன்னைக்கு மட்டும் அவங்க விசுவாசிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களே, கர்த்தர் அவங்கள என்ன செய்திருப்பாருங்கிறீங்க? கானான் தேசத்துக்கு கூட்டு போயிருப்பாரு. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மரண ஸ்தலமா இருந்திருக்காதுங்க. அப்ப இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களுடைய காரியங்கள், பழைய காரியங்களை யோசிங்க. கடவுள் இன்னைக்கு கருவிலிருந்து, நீங்க உங்க தாயின் கருவிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கார், அதை நினைங்க. நினைச்சு ஆண்டவர் இதெல்லாம் செய்திருக்கீங்க, அப்ப இன்னைக்கு நான் போகிற இந்த வனாந்தரமான வாழ்க்கை, இந்த கஷ்டமான வாழ்க்கையை தூக்கி எடுக்க உங்களால முடியும், நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன், நான் உங்களை நம்புறேன் அப்படிலாம் நீங்க சொல்லி பாருங்களே. ஏசப்பா நீங்க இந்த நீங்க போகிற இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கிறத பாருங்க, உங்களை உயர்த்துறத பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறத பாருங்க. இதை பார்க்கிற இப்ப சுதாங்கிற ஒரு ஆளை குறிச்சு நான் பேசுறேங்க. ஒருவேளை நீங்க அடுத்தது கூட நீங்க இதை பார்க்கலாம், நாங்க அப்லோட் பண்ண பிறகு கூட உங்களுக்கு சொல்றேன். நீங்க இப்போ ஒரு வாழ் வனாந்திர வாழ்க்கையில போயிட்டு இருக்கீங்க, காசே கையில இல்ல ஆண்டவரே, நான் வர்ற எனக்கு கையில வர்ற காசுல, அதாவது நீங்க கையை பார்த்து என்ன சொல்றீங்க, வனாந்திரமா இருக்குதுங்கிறீங்க, ஒரு பணம் இல்ல, செழிப்புல வறட்சி இருக்கு எங்க குடும்பத்துல இருக்குன்னு சொல்றீங்க. ஏசப்பா சொல்றாரு, நீங்க இதே நம்பிக்கையோட கடவுளை தேடும் போது கர்த்தர் செழிப்பாய் உங்க வாழ்க்கையை மாற்றுவாராம், செழிப்பாய் உங்க குடும்பத்தை மாற்றுவாராம். அன்பானவர்களே, நான் சொ- இன்னைக்கு ஏசப்பா இந்த நாட்கள் உங்க சொல்ல வார்த்தை விசுவாசிங்க, கடவுளை நம்புங்க, முறுமுறுக்காதீங்க. நீங்க அந்த முறுமுறுப்பை அகற்றுவதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பழைய நாட்களை ஏசப்பா உங்களுக்கு செய்தார் பார்த்தீங்களா, அந்த நன்மைகளை நினைங்க. அது நினைக்கும் போது தாங்க உங்களுக்கு நன்றி சொல்ல தோணும். நீங்க அப்படியே பாதாளத்துல விழ போன நேரத்துல அவர் உங்களை தூக்கி இருப்பாருங்க, தோல்வியின் பாதையில அவர் உங்களை தூக்கி இருப்பாருங்க, அவமானத்தின் பாறையில அவர் உங்களை ஆறுதல் படுத்திருப்பாங்க. அதை நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது உங்களை அறியாமல ஒரு நன்றியுள்ள இருதயம் வருங்க. அப்படி நன்றியுள்ள இருதயம் வரும்போது தாங்க அந்த தேவனுடைய வாசஸ்தலம் உங்களுக்கு ஜீவனை குடிக்கும், அந்த தேவனுடைய வாசஸ்தலம் உங்களை உயிரோட எழுப்பும். எனவே அன்பானவர்களே, இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு அர்ப்பணிங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.
தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.